vaniyambadi யில் தொடர்ந்து எரிக்கப்படும் பிளாஸ்டிக் குப்பை கழிவுகள் நச்சுப் புகையால் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் மற்றும் சுவாச கோளாறு ஏற்படும் அபாயம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகர பகுதிகளில் உள்ள முப்பத்தாறு வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை தரம் பிரித்து உரமாக தயாரிக்க மத்திய மாநில அரசுகள் பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்காக அரசு சார்பில் ஆட்களை நியமித்து பேட்டரி வாகனம், நான்கு சக்கர வாகனம் என அரசு பல்வேறு திட்டங்களாக வகுத்து நகரத்தையும் அதன் சுற்றியுள்ள பகுதியையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதற்காக மத்திய அரசு தூய்மை பாரத இயக்கம் மூலமாக பல கோடி ரூபாய் செலவினம் செய்து வருகிறது. ஆனாலும் கூட வாணியம்பாடி பகுதிகளில் அங்கங்கே குப்பை கழிவுகள் அதிக அளவில் தேங்கியுள்ளது. இதனை முறையாக அப்புறப்படுத்தாமல் அதனை தீயிட்டு எரிப்பதும் நீர்நிலைகளில் கொட்டுவதும் வாடிக்கையாக உள்ளது. இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. இதனால் நகர பகுதி முழுவதும் புகை சூழ்ந்து வருவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு கண்ணெரிச்சல், மூச்சு திணறல், சுவாச கோளாறு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக ஜி இம்தியாஸ் பாஷா, திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர்.